ஒரு கிலோ வெண்டைக்காய் வாங்கியிருக்கு. நம்ம ஊர் ஸ்டைலில் கல்யாண வீட்டில் வெண்டைக்காய் பச்சடி பண்ணதுக்கு அதில் அரை கிலோ வெண்டைக்காய் பச்சடி பண்ணதுக்கு, அரை கிலோ ஃப்ரை பண்ணதுக்கு. இதை கழுவியாச்சு, கட் பண்ணி எடுக்கணும். புளியில் வேக வைக்கிறதுக்கு புளி ஊற வச்சுருக்கு. வெண்டைக்காய் கட் பண்ணியாச்சு. வெண்டைக்காய் கட் பண்ணியாச்சு. புளி தண்ணியில் வேக வைக்கணும். வெண்டைக்காய் புளியில் வேக வச்சு வச்சுருக்கு. அதுக்கு தேவையானது வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கு, கருவேப்பிலை, பச்சை மிளகா, ஒரு பூண்டு, தக்காளி, ஜீரகம் இடிக்கணும், தேங்காய் இடிக்கணும். பாத்திரம் அடுப்பில் வச்சாச்சு. தேவையான அளவுக்கு எண்ணெய் சேர்த்துருக்காங்க. கடுகு பொரிக்கணும். எண்ணெய் காஞ்சிட்டு கடுகு ஜீரகம் சேர்த்துருக்காங்க. வெங்காயம் சேர்த்துருக்காங்க. நல்லா கிண்டி விட்ருக்காங்க, வதங்கட்டும். பூண்டு பச்சை மிளகா சேர்த்துருக்காங்க. நல்ல ஒரு கிண்டு கிண்டியிருக்காங்க. உப்பு சேர்த்துருக்காங்க. தக்காளி சேர்த்துருக்காங்க. தக்காளி நல்லா இதாகிட்டு இப்போ வேக வச்சுருக்க வெண்டைக்காவை தட்டியிருக்காங்க. நல்லா ஒரு கிண்டு கிண்டியிருக்காங்க. இப்போ அந்த பிசு பிசுப்பெல்லாம் இல்லாமல் ஆயிரும். ஒரு கரண்டி மல்லிப்பொடி, ஒரு கரண்டி குழம்பு மசாலாத்தூள், இடித்து வச்சுருக்க தேங்காய் ஜீரகம் தட்டியிருக்காங்க. கொஞ்சம் வேக வச்சு அந்த புளி தண்ணியை சேர்த்துருக்காங்க. நல்ல ஒரு கிண்டு கிண்டியிருக்காங்க. கல்யாண வீட்டு வெண்டைக்காய் தொக்கு ரெடி ஆகிட்டு நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். இந்த மாதிரி வச்சு சாப்பிடுங்க.